ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீட்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் கல்யாண முருங்கை இலை அடை தான் பார்க்க போகிறோம். கல்யாண முருங்கை இலை. அதுக்கு நான் ரேஷன் அரிசி தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். குண்டு அரிசி இங்கே பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு ரேஷன் அரிசி. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்க அரிசி நான் ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சிட்டேன், கல்யாண முருங்கை இலையை அரைச்சிட்டேன். ஸோ இது வந்துட்டு சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கல்யாண முருங்கை இலை அடை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு சளி ஃபுல்லாக குறைஞ்சிடும். நான் ஒரு ரெண்டு மூணு ஷிஃப்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு மூணாவது ஷிஃப்ட்டு என் முதல்ல அரைக்கிறேன். இது கூட வந்துட்டு மிளகு சீரகம் இது ரெண்டையும் சேர்த்துக்கணும். ரெண்டு சேர்த்தா தான் வந்துட்டு நமக்கு வந்து சளி குறையும். இப்போ வந்துட்டு அந்த அந்த இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு மிளகு அரிசி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு, அது கூட நமக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது மாதிரி நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டு திரும்பி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இலை இருந்துச்சு, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கொஞ்சம் டேஸ்ட்டு இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமாக வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம் இருந்துச்சு, அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூடயே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு திருப்பி மறுபடியும் வந்துட்டு அடை சுட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுக்கு வந்துட்டு தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் சட்னி தாளிப்பு வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.